அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் வர்த்தக ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டு வந்துள்ளன. இந்நிலையில் அமெரிக்காவில் மட்டுமே சில விஷயங்களை செய்ய முடியும், மற்றவர்களால் அதை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாது என்ற மாய பிம்பத்தை உடைத்துள்ளது சீனாவில் AI தொழில்நுட்பத்தில் வெளியிடப்பட்ட deepseek என்ற செயலி. 500 பெரும் பணக்காரர்களின் 9.28 லட்சம் கோடி ரூபாயை இழக்க வைத்து அமெரிக்க பங்குச் சந்தையை ஆட்டம் காண வைத்து அவர்களின் தூக்கத்தை சிதைத்துள்ளது இந்த deepseek. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆலோசகர் மார்க் ஆண்டர்சன் பேசியது இங்கே குறிப்பிடத்தக்கது. 1957 சோவியத் யூனியன் ஏவிய புட்னிக் செயற்கைக்கோள் போன்ற நிகழ்வு இது என்று கூறியுள்ளார். அதற்கு அவர் கூறிய காரணம், அன்று சோவியத் யூனியனை குறைத்து மதிப்பிட்டது போலவே இன்று சீனாவையும் நினைத்து விட்டோம் என்று தெரிவித்தார். அவ்வளவு பெரிய விஷயத்தையே செய்து விட்டார்கள் இந்த சீனர்கள் என்று கேட்கும் அளவுக்கு பல மில்லியன் டாலர்கள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உருவாக்கிய chatgptக்கு இணையாக குறைந்த செலவில் deepseekஐ உருவாக்கியது எப்படி? முதலில் இந்த chatgpt deepseek செயலி என்ன செய்கிறது என்று பார்க்கலாம். AI தொழில்நுட்பம் இன்று கற்பனைக்கும் எட்டாத பல விஷயங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் இல்லாத ஸ்டார்ட் அப் நிறுவனங்களே இல்லை என்று கூறலாம். chatgpt, deepseek போன்ற செயலிகளை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? கூகுள் போன்ற சர்ச் இன்ஜின்களில் ஒரு தகவலை பெற பல டேப்கள் உள்ளே செல்லும். அதனை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் இந்த செயலிகளில் ஒரு பதிவை உள்ளிட்டால் அதுவே தேடி தானாக நமக்கு பதில் கொடுக்கும். இந்த தொழில்நுட்பம் இப்பொழுது கூகுளுக்கும் தலைவலியை கொடுத்து கொண்டு வருகிறது. ஒரு ரெஸ்யூம் உருவாக்க வேண்டும் என்றால் நமது குவாலிஃபிகேஷன் அதில் உள்ளீடு செய்தால் போதும், அதுவே அதனை உருவாக்கி நமக்கு கொடுத்துவிடும். சமைப்பது எப்படி என்று கேட்டால் அதற்கு எளிதான விளக்கங்களை இது அளிக்கும். ஒரு கடிதத்தையும் கவிதையையும் நமக்கு பிடித்தாற்போல் அதுவே எழுதி கொடுக்கும். உலகத்தின் அத்தனை கேள்விகளுக்கும் இதில் பதில் உள்ளடக்கியுள்ளது என்று கூறலாம். இது ஒரு செயற்கை நுண்ணறிவு உள்ள ரோபோ மாதிரி. இப்படி ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்க அமெரிக்கா 6 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவு செய்து 6500 தொழிலாளர்களை வைத்து செய்த ஒன்றை வெறும் 10 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவு செய்து 200 தொழிலாளர்களால் சாத்தியப்படுத்தியது சைனா. இதனை உருவாக்க nvidia என்ற நிறுவனத்திலிருந்து சீனா சிப்புகளை இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. தனது நாட்டிலிருந்து தொழில்நுட்பம் சீனாவுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்று ஜோ பைடன் அரசு அதனை தடுத்து நிறுத்தியது. ஆனாலும் இதனை சாதித்தது எப்படி என்று deepseek நிறுவனத்தின் தலைவர் வென்பெங் கூறுகையில், ஏற்கனவே எங்களிடத்தில் ஸ்டாக் இருந்ததாக கூறினார். அது மட்டுமின்றி 50,000 சிப்களுடன் மலிவு விலை சிப்புகளை இணைத்து deepseek உருவாகியதாகவும் பல AI வல்லுநர்கள் இணைத்து இதனை சாத்தியப்படுத்தினார்கள் என்றும் கூறியுள்ளார். கூகுளின் ஜெமினி, மைக்ரோசாப்டின் கோ பைலட் இருந்துள்ளன. ஆனால் chatgpt தான் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தது. அதனை தடுத்து nvidia, Microsoft, Meta போன்ற பெருநிறுவனங்களின் பங்குகளை சரிய செய்து deepseek இன்று உச்சத்தில் உள்ளது. chatgpt நிறுவனரே deepseekஐ புகழ்ந்து பேசியுள்ளார். ChatGPTக்கும் deepseekக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? chatgpt அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் உருவாக்கிய இயங்குதளம். இதன் நிறுவனர் சாம் ஆல்ட்மேன். இதிலிருந்து பின்னர் எலன் மாஸ்க் வெளியேறினார். deepseek சீனாவைச் சேர்ந்த வென்ஃபேங் உருவாக்கிய இயங்குதளம். சைனாவின் தலைசிறந்த பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்ற படித்த இளம் மாணவர்களை இந்த நிறுவனத்தில் வேலை செய்ய வைத்தனர். chatgpt செயலியை உருவாக்க காஸ்ட், டெக்னாலஜி, ஸ்டோரேஜ் அனைத்தும் அதிகமாக தேவைப்படும். செமிகண்டக்டர் சிப்ஸ் அதிகமாக தேவைப்படும். சுமார் 3,50,000 சர்வர்கள் இதனை ரன் செய்ய தேவைப்படுகிறது. GPUவே இதன் 75% ஃபண்டை சாப்பிட்டு வருகிறது. இப்பொழுது 83% சர்வர்கள் நிரப்பப்பட்டு விட்டன. ஆனால் deepseek நமது கணினியிலே பயன்படுத்துவது போல் எளிதாக இருக்கும். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இதனை ஓப்பனாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓபன் சோர்ஸ் வைத்து நீங்களே ரன் செய்யலாம். இவ்வளவு பெரிய AI தளத்தில் ஓபன் சோர்ஸ் கொடுத்தது இதுவே முதல் முறை. சீனாவின் வெளியிடப்பட்ட R1 மற்றும் V3 AI மாடல்கள் அமெரிக்க பங்குச்சந்தைகளை உலுக்கியது. ஆப்பிள் ஸ்டோரில் ChatGPTயை விட deepseek அதிக பதிவிறக்கத்தை செய்து சாதனை படைத்தது. இப்படி எளிமையாகவும் பயனாளர்களுக்கு எளிதாகவும் கிடைக்கும்படி செய்த DeepSeekஆல் அமெரிக்க பங்குச்சந்தை முதல் ஐரோப்பிய நாடுகள் வரை இதன் தாக்கம் எதிரொலிக்கிறது. இந்த மாதிரியான AI செயலிகளினால் மாணவர்களின் கற்கும் திறன், சிந்திக்கும் திறன் பாதிப்புக்குள்ளாவதால் இந்தியாவில் சில பல்கலைக்கழகங்களில் தடை செய்யப்பட்டுள்ளன. ஒரு தொழில்நுட்பம் அறிவுபூர்வமான வளர்ச்சிக்கு உருவாக்கப்பட்டாலும் இது போன்ற தவறான முறையாலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சில நாடுகளில் பல செயலிகள் தடை நீடிக்கின்றன. சைனாவில் கூகுள் தடை செய்வதும் அமெரிக்கா டிக்டாக் தடை செய்து மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது. அருணாச்சல பிரதேசம் பற்றிய ஒருவர் கேட்ட கேள்விக்கு deepseek அதற்கு முரண்பாடான தகவல்களை தந்துள்ளது. இது அந்த செயலி உருவாக்கும் நாட்டின் அரசியல் செயல்பாட்டை பிரதிபலிப்பது போன்று உள்ளதால் இந்த மாதிரியான செயலிகள் எந்த விதத்தில் செயல்பட போகிறது என்ற கேள்வியும் வருகிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடந்து வரும் இந்த தொழில்நுட்ப போட்டியில் என்ன செய்வார் ட்ரம்ப் பார்க்கலாம்.